Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். ஞாயிற்றுக்கிழமை, நவம்பர் மாதம் 17ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, வழுவி போக வைக்கும் ஐக்கியங்கள். இன்றைய தியான வசனம் சங்கீதம் 139ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும். தியானம். ஒரு பெற்றோரானவர் தாம் அன்பு காட்டி அரவணைத்து வளர்த்து வந்த தங்களுடைய மகனானவன் பொதுவாக எல்லா விஷயங்களிலும் மிகவும் ஒழுக்கமுள்ளவனாக இருந்து வந்ததினால் மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஆனாலும் வாலிப வயது வந்ததும் அவனுடைய நண்பர்களில் சிலரின் போக்கை அறிந்து கொண்ட பெற்றோரானவர்கள் தங்கள் மகனானவனுடைய வாழ்க்கையை குறித்து மிகவும் கரிசனை உள்ளவர்கள் ஆனார்கள். கல்வி, வேலை, ஒழுக்கம் மற்றும் பெரியோரை கனம் பண்ணுதல், மதுபான குடிவெறி இவையொன்றும் அவன் வாழ்க்கையிலே இல்லாதிருந்த போதும் ஏன் அவர்கள் அந்த ஒரு காரியத்தை குறித்து மிகவும் கரிசனை உள்ளவர்களானார்கள்? தாமதமின்றி அவர்கள் தங்கள் மகனானவனை அழைத்து அன்போடு அவனுக்கு அறிவுரை கூறினார்கள். அவனோ அவர்களை நோக்கி, இப்போது எனக்கு 25 வயதாகிவிட்டது. எல்லா காரியங்களிலும் நான் உங்களின் சொற்படியே நடந்து வருகின்றேன். நண்பர்கள் என்னுடைய தனிப்பட்ட விஷயம், அதிலே தலையிட வேண்டாம் என்று கூறினான். அதை கேட்ட பெற்றோரானவர்கள் மனவேதனை அடைந்தார்கள். இத்தனை ஆண்டுகளாக நெறிமுறையுடன் வாழ்ந்து வந்த தங்கள் மகனானவன் தவறான நண்பர்களால் வழிவிலகி சென்று வாழ்க்கையிலே பின்னடைவுகளையும் ஒருவேளை திரும்ப முடியாத குற்றங்களுக்கு ஆளாகி விடுவானோ என்ற மனப்போராட்டங்களுக்குள்ளானார்கள். இவ்வண்ணமாகவே நித்திய ஜீவனுக்கென்று அழைப்பை பெற்ற விசுவாசிகளும் பொதுவாக எல்லா பாரங்களையும் இறக்கி வைத்து பாவத்திற்கு வழிவகுக்கும் பாதைகளை விட்டு விடுகின்றார்கள். ஆனால் பழைய வாழ்க்கையின் ஞாபகத்திற்காக உலக வாழ்க்கையோடு ஐக்கியமாக இருக்கும்படிக்கு ஒரு சிறிய ஒற்றையடி பாதையை மனதிலே வைத்து பாதுகாத்துக் கொள்கின்றார்கள். அதை குறித்து யாராவது ஆலோசனை கூறினால் அது தங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை, அதிலே தலையிடுவதற்கு சபைக்கோ சங்கத்திற்கோ அனுமதி இல்லை என்று கூறிக்கொள்வார்கள். இப்படியாக சில விசுவாச மார்க்கத்தார் உலகத்தின் நட்புகளால் தாங்கள் உறுதியாக பற்றி கொண்ட விசுவாசத்தை விட்டு வழுவிப்போய் தங்களுக்கும் தங்கள் குடும்பத்திற்கும் சரீரமாகிய சபைக்கும் வேதனைகளையும் நோவுகளையும் ஏற்படுத்திக் கொள்கின்றார்கள். ஜெபம் செய்வோம். என் உள்ளந்திரியங்களை ஆராய்ந்தறிகின்ற தேவனே, நான் கேட்ட சுவிசேஷத்தினால் உண்டான நம்பிக்கையை விட்டு அசையாமல் ஸ்திரமாயும் உறுதியாயும் விசுவாசத்திலே நிலைத்திருக்க கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் கொலோசியர் 1ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம்.